தமிழகத்தில் மீனவர்களின் நிலை குறித்து நமதுரிமை காக்கும் கட்சியின் கருத்து என்ன?
தமிழகத்தில் மீனவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலே ஆதரவாக இருப்பதாக தமிழக அரசு சொல்லுகின்ற இந்த நிலையில் அவர்களுக்கு தர வேண்டிய மானிய டீசல் தராதது ஏன்? அதுதான் என்னுடைய கேள்வி. உதாரணத்திற்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் நாலு மாதமா அந்த மீன்பிடி படகுக்கு தர வேண்டிய மானிய விலை டீசல் தரல. அப்ப அவங்க பிழைப்புக்கு என்ன பண்ணுவாங்க? ஏற்கனவே மீன்பிடி காலம், மீன் பிடிக்காத காலம்னு இருக்கு. அந்த மீன் பிடிக்காத காலத்தை போக மீன்பிடி காலத்துல அவர்கள் ஈட்டும் பணத்தை வச்சுதான் அவங்க ஓராண்டு காலம் தன்னுடைய வாழ்க்கையை வழிநடத்த வேண்டும். அப்பேற்பட்ட நிலையில் இருப்பவர்களுக்கு மீன்பிடி காலத்திலேயே நீங்க டீசல் மானிய விலையில தரலன்னா அது அவங்களுக்கு எப்படி செய்ய முடியும்? மீனவர்கள் கொஞ்சம் டீசலை அதிகமான விலைக்கு கொடுத்து வாங்கி மீன் பிடிக்கும் பட்சத்துல மீன் விலையினுடைய விலை வந்து கொஞ்சம் அதிகமா உயரும். அப்ப என்ன ஆகும்? அப்பதான் உங்களுக்கு அது கட்டுப்படி ஆகும். அந்த சமயத்துல சாதாரண மக்களுக்கும் அந்த மீனுடைய வாங்கும் சக்தி குறையும். ஏன்னா விலை அதிகம். இந்த பாதிப்பை எல்லாம் மனதில் கொண்டு ஏறத்தாழ நான்கு மாதத்திற்கு மேலாக தர வேண்டிய அந்த மானிய டீசலை உடனடியாக அவர்களுக்கு தந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த காப்பாற்ற கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.